திருவண்ணாமலையில் உள்ள ஆன்மிக மற்றும் சுற்றுலா தலங்கள். 1. மாவட்டத்தின் தலைநகரான திருவண்ணாமலை நகரம் இந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலங்களுள் ஒன்று. இந்நகரில் அமைந்துள்ள அருள்மிகு அண்ணாமலையார் கோவில். அருள்மிகு அண்ணாமலையார் கோவில் பஞ்சபூத தலங்களுள் ஒன்று. இங்கு இறைவர் நெருப்பின் வடிவில் வணங்கப் பெறுகிறார். பௌர்ணமி கிரிவலம் தமிழ்நாட்டில் புகழ் பெற்று வருகிறது. 2. ரமண மகரிஷி ஆசிரமமும் உலக புகழ் பெற்றவை. 3. சவ்வாது மலை தொடர் மற்றும் அதைச் சுற்றியுள்ள நீர்வீழ்ச்சிகள் வனம் சுற்றுலா மற்றும் கோடைகால தளமாக உள்ளது. 4. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே அமைந்துள்ள சாத்தனூர் அணை. 5. சவ்வாது மலை அடிவாரத்தில் கமண்டல நாகநதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள செண்பகத்தோப்பு அணை. 6. செய்யார் நகரில் அமைந்துள்ள பாடல் பெற்ற தலமான வேதபுரீஸ்வரர் ஆலயம். 7. வந்தவாசிக்கு அருகில் தென்னாங்கூரிலுள்ள ஸ்ரீ பாண்டுரங்கன் ஆலயம். 8. தூசிக்கு அருகில் குரங்கணில் முட்டம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீவாலீஸ்வரர் திருக்கோவில். 9. திருவண்ணாமலை மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான தூசி மாமண்டூர் ஏரி. 10. ஆரணி நகரில் அமைந்துள்ள ஆரணி கோட்டை. 11. தேவிகாபுரம் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் ஆலயம். 12. அருள்மிகு கனககிரீஸ்வர் மலைக்கோயில். 13. ஏரிக்குப்பம் சனீஸ்வரன் கோயில். 14. முனுகப்பட்டு பச்சையம்மன் கோவில். 15. ஆரணி நகரிலுள்ள புத்திர காமேட்டீஸ்வரர் கோவில். 16. ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராயர் கோவில். 17. நடுக்காட்டில் அமைந்துள்ள ஜாகிர்தார் தன் காதலிக்காக கட்டிய ஆரணி அரண்மனை. 18. சத்தியவிஜயநகரம் பகுதியில் அமைந்துள்ள ஆரணி அரண்மனை மாளிகை ஆகியவை முக்கிய சுற்றுலா தலங்களாகும்.